அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த பதிவில் அக்ஷய திருதியில் தங்கத்தை தவிர வேற என்னெல்லாம் வாங்கலாம் மற்றும் அக்ஷய திருதியின் சிறப்புகள், அக்ஷய திருதியில் செய்ய வேண்டியவை என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அக்ஷய திருதியானது சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதி நாளை அக்ஷய திருதியாக நாம் கொண்டாடுகின்றோம். அக்ஷயம் என்றால் தேயாது, குறையாது, அழியாது, பெருகக்கூடியது என்று பொருள். அதனால தாங்க அக்ஷய திருதி அன்று நாம் எந்த பொருள் வாங்கினாலும் அது நமக்கு பல மடங்கு பெருகும் என்று நாம் அனைவரும் கருதுகின்றோம். ஆனால் அக்ஷய திருதி அன்று சாஸ்திரங்கள் கூறும் வழியை நாம் பின்பற்றினால் நமக்கு பல மடங்கு நல்ல பலன்களை அடையலாம். அக்ஷய திருதி என்று நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னவென்று பார்த்தால் இறைவனை வழிபடுதல், புனித நீராடுதல், பித்ரு காரியம் செய்தல் மற்றும் நம்மால் இயன்ற அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்தல். இது போன்ற பல நன்மைகளை நாம் செய்தாலுங்க நமக்கு நல்லதே நடக்குங்க. இந்த அக்ஷய திருதியின் போது தாங்க பிரம்மன் தனது சிருஷ்டி தொழிலை தொடங்கினார். அப்புறம் பிரளயம் முடிந்து வெள்ளத்தில் மிதந்து வந்த கும்பத்தை உடைத்து சிருஷ்டி மீண்டும் துவங்க சிவபெருமான் அருளிய தினம். இத்தினத்தில் தாங்க திருமகள் திருமாலின் இதயத்தில் குடிக்கொண்டது. அதனால தாங்க இன்றைய தினத்தில் லட்சுமி தேவியை மட்டும் வணங்காமல் பெருமாளையும் சேர்த்து வணங்க வேண்டும் என்று கூறுவர். வனவாசம் சென்ற பஞ்ச பாண்டவர்கள் தவமிருந்து சூரிய பகவானிடம் அக்ஷய பாத்திரம் பெற்றது இத்தினத்தில்தான். இத்தினத்தில் தாங்க பெருமாளுக்கு கடன் கொடுத்த குபேரன் லட்சுமி தேவியை வணங்கி செல்வத்தை பெற்றது. அதனால தாங்க இத்தினத்தில் லட்சுமி பூஜை, குபேர பூஜை செய்தால் ஐஸ்வர்யம் பெருகும். இத்தினத்தில்தான் பாற்கடலை கடைந்தபோது ரத்தினங்கள், ஐராவதம், கல்பதரு, காமதேனு, சந்திரன், மகாலட்சுமி ஆகியோர் தோன்றினார். இப்படி அலைமகள் அவதரித்த தினம் இந்த அக்ஷய திருதி நாள்தாங்க. கௌரவ சபையில் திரௌபதியின் மானம் காக்க ஸ்ரீ கிருஷ்ணர் துகில் தந்து அருளியது போன்ற புராண சம்பவங்கள் நிகழ்ந்ததும் இத்தினத்தில் தாங்க. பரசுராமர் அவதரித்ததும் இந்த அக்ஷய திருதி நாள் தாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த அக்ஷய திருதி நாளில் நாம் தங்கம்தான் வாங்கணும் என்ற அவசியம் இல்லைங்க. உப்பு, மஞ்சள், அரிசி, வெல்லம் போன்றவை வாங்கலாங்க.
ஏனென்றால் இயற்கை தோன்றும் போதே முதலில் வந்தவை இவைதான். அப்புறம் அக்ஷய திருதியும் போது பல சுப காரியங்களை நாம் செய்யலாங்க. தொழில் தொடங்கலாம், நிலம் வாங்கலாம், வீடு குடி போகலாம், அப்புறம் காது குத்தலாம், இன்னும் பல சிறப்பான செயல்களை நாம் செய்யலாங்க. அப்புறம் வாகனம் வாங்கலாம், விதை விதைக்கலாம், இது போன்ற செயல்களை நாம் செய்யலாம். இந்த அக்ஷய திருதி நாளில் பித்ருக்களுக்கு காரியம் செய்வது சிறப்புங்க. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்த பின் பசுக்களுக்கு வாழைப்பழம் கொடுப்பது நல்லது. அது நமக்கு பல மடங்கு நன்மையை பெருக்கும். இந்த அக்ஷய திருதி நாளில் நாம் எதையாவது வாங்கணும் மட்டும்தான் அவசியம் இல்லைங்க. நம்மால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யலாமுங்க. குறிப்பாக அன்னதானம் செய்தால் நமக்கு அது பல மடங்கு நன்மையை பெருக்கும். அதனால் நம்மால் இயன்ற அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.